ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் அவினாசி அடுத்துள்ள அவினாசி டு மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்கிற கருவலூர் மாரியம்மன் திருத்தேர் திருவிழாவுக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த திருத்தேர் திருவிழாவானது 9/4/2025 அன்னைக்கு வந்து காலை 6 மணிக்கு வந்து மாரியம்மன் உற்சவர் மாரியம்மன் வந்து இங்கே திருத்தேருக்கு காலையில் 6 டு 7 மணிக்குள்ளே திருத்தேருக்கு வந்துட்டாங்க. இதற்கப்புறமா வந்து மற்ற நிகழ்ச்சிகள் எல்லாமே நடந்ததுங்க. பொங்கல் வைத்தல் மற்ற வழிபாடுகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு பின்னாடி மாலை ஒரு 4 மணிக்கு மேலே வந்து விநாயகர் தேர் வந்து இழுக்கிறதுக்கு ஆரம்பித்தாங்க. விநாயகர் தேரை கொண்டு வந்து இங்கே பாருங்கள், இந்த சின்ன தேர் இருக்குதுங்களா, இதுதாங்க விநாயகர் தேர். இந்த திருத்தேரை கொண்டு வந்து கோயிலை சுற்றி கொண்டு வந்து நிலை நிறுத்திட்டு அடுத்ததாக வந்து இப்போ நம்ம மாரியம்மன் திருத்தேர் பெரிய தேர் வந்து இப்போ இழுக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. இதுதாங்க வந்து இந்த தூரி, நம்ம சின்ன தூரி. சின்ன வயசில் எல்லாருமே வந்து நம்ம ஆடியிருப்போம். கொஞ்சம் பெரியவங்க ஆனதுக்கப்புறமா வந்து பெரிய சைஸ் ராட்டன தூரியில் வந்து நம்ம ஆடியிருப்போங்க. அதே மாதிரி மற்ற விளையாட்டுக்கு இப்போ ஜாமான்கள் கடைகள், மற்ற பொருட்கள் கடைகள் எல்லாமே வந்து வச்சுருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பொதுமக்களினுடைய ஆரவாரத்தோடு நம்ம பகுதிகள் மற்றும் மற்ற பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் வந்து ரொம்ப அதிகமாக நல்லபடியாக இங்கே வந்து திருத்தேர் திருவிழாவில் வந்து பங்கேற்று இருக்கிறாங்க. ஸோ ஊர் கூடி தேர் இழுப்போம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து இப்போ தேர் இழுக்கிறக்கு ஆரம்பித்து திருத்தேர் வந்து நம்ம அந்த தூரி வச்சுருந்த அந்த இடத்துல இருந்து அந்த முக்கு திரும்பி இப்போ கிழக்கு கோபுர வாசல் நோக்கி வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த கிழக்கு கோபுர வாசல் கிட்டவே வந்து இன்றைக்கி தேரை வந்து நிலை நிறுத்திடுவாங்க. பாருங்கள், எல்லாமே அந்த தண்ணி டேங்க் இருக்குதுங்க. அந்த தண்ணி டேங்க் தாண்டி தான் வந்து தேர் இப்போ அந்த முக்கில் திரும்பி இப்போ வந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஸோ இது இன்றைக்கி கொஞ்சம் டைம் அதிகமாக ஆன காரணத்தால் வந்து சரியாக வெளிச்சம் தெரிய மாட்டேங்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 டு 6:30 மணி அந்த டைமிங் ஆகி போச்சுங்க. அவினாசி மற்றும் திருப்பூர் பகுதியைச் சேர்ந்த காவலர்கள் வந்து சிறப்பாக காவல்துறை அவர்களினுடைய சிறப்பான பாதுகாப்பு பணியை வந்து செஞ்சுருந்தாங்க. ஏன்னா இந்த இவர்களுடைய பாதுகாப்பு ஜனங்களினுடைய அந்த பாதுகாப்புக்கு வந்து மிகுந்த ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பாதுகாப்பு கொடுத்துருக்குறாங்க.
ஊர் கூடி தேர் இழுப்போம் அப்படிங்கிற ஒரு சொல்கிறது மாதிரி எல்லாருமே சேர்ந்து இந்த தேரை வடம் பிடிச்சி இழுக்கும்போது தாங்க தேருங்கிறது வந்து நகர்ந்து வரும். கிட்டத்தட்ட ஒரு 20 டன்னுக்கு மேலே எடை இருக்கிற அந்த தேர் வந்து இப்போது பொதுமக்களின் பக்தர்களின் ஆரவாரத்தோடு சிறப்பாக நடந்து வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இப்போ அந்த தேரை வந்து திருப்பும்போது வந்து குறுக்க வந்து அந்த கட்டைகளை கொடுப்பாங்க. திருத்தேரை திருப்பும் போதும் சரிங்க, அதே மாதிரி அதனுடைய வேகத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் சரி அடி வந்து ஒரு சில கட்டைகளை கொடுப்பாங்க. அந்த கட்டைகள் மாட்டிக்கிச்சுன்னா இந்த மாதிரி சமட்டி வச்சு அடித்து கொஞ்சம் அந்த கட்டையை விலக்கி விட்டு அப்புறம் மறுபடியும் பிறகு வந்து தேவைப்படுற இடங்களில் அந்த கட்டையை வந்து மறுபடியும் சொருகி வச்சுருவாங்க. ஸோ இப்படி செய்யும்போது தான் வந்து திருத்தேரை வந்து நம்ம திருப்ப முடியும். ஏன்னா இதுக்கு வந்து ஸ்டேரிங் மற்ற உபகரணங்கள் கிடையாதுங்கிறதுனால இந்த கட்டைகள் மூலியமாக தாங்க திருப்புவாங்க. இந்த கட்டைகளை வச்சு இந்த கட்டையிலேருந்து லைட்டாக ஸ்லிப்பாகி ஸ்லிப்பாகி வீலுங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பி வருங்க. அதற்கு தகுந்த மாதிரி வந்து பக்தர்களும் திரும்பி வந்து தேர் இழுப்பாங்க. ஸோ முதல் நாள் வந்து சிறப்பாக நடந்துச்சுங்க. ரெண்டாவது நாள் வியாழக்கிழமை 10/4/2025 வியாழக்கிழமைங்க. இந்த டைமில் வந்து இப்போ கிட்டத்தட்ட மதியம் ஒரு 3 மணிக்கு மேலேங்க, 3 டு ஒரு 4 மணி அந்த மாதிரியான ஒரு டைமிங் ஆகி போச்சுங்க. பாருங்கள், ரெண்டாவது நாள் தேர் இழுக்கிறதுக்கு வந்து அந்த சன்னை போடக்கூடிய அந்த சன்னை கட்டையை ரெடி பண்ணிவிட்டு இப்போ அது வந்து கிரிப்பு கிடைக்கணுங்கிறதுக்கு வேண்டி அந்த கட்டையும் ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த சன்னக்கட்டை வந்து நம்ம போட்டோம்னா தான் வந்து தேருங்கிறது வந்து நகரும். பக்தர்கள் வந்து அந்த கயிற்றை ஒரு பக்கம் இழுத்தாலும் இந்த சன்னக்கட்டை போட்டு நம்ம தள்ளி விடும்போது தான் வந்து தேருங்கிறது வந்து கொஞ்சம் முன்னோக்கி நகரும். அந்த முன்னோக்கி நகர்றதுக்காக வந்து இந்த இதில் வந்து வீலில் போட்டோம்னா வந்து வீலு ஸ்லிப் ஆகுங்கிறதுக்கு வேண்டி அதிலெல்லாம் கொத்தி கரெக்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. பாருங்கள், அழகிய வேலைப்பாட்டுடன் கூடிய அந்த சக்கரங்கள் மற்றும் அதுக்கு வந்து அடிய பூசணிக்காய் வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து நார்மலாக ஒவ்வொரு சில வாகனங்கள் வாங்கும்போது நம்ம டயருக்கடியே எலுமிச்சம்பழம் கொடுக்குற மாதிரி இது இவ்வளோ பெரிய வீலுங்கிறதுனால வந்து கீழே பூசணிக்காய் கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து எல்லாருமே தேர் இழுக்கிறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க, ஆயத்தமாகிக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், மேலே 3 கலசங்களுடன் கூடிய அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய திருத்தேரில் நமது அன்னை நம்மை காக்கும் அன்னை அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருத்தேரில் எழுந்தருளி இருக்கிறார்.
தேர் வந்து ரெண்டாவது நாள் அங்கே திருக்கோயிலினுடைய கிழக்கு கோபுர வாசல், அதாவது இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த இடம் தாங்க. அந்த கிழக்கு கோபுர வாசல் கிட்ட நிற்கிதுங்க. பக்கத்துலேயே வந்து உளமகிழ் ஸ்டோர்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சவருடைய மளிகை கடையும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரும் வந்து இங்கே இருக்குதுங்க. பாருங்க, இங்கே கீழேருந்து பார்க்கும்போது தேர் வந்து ரொம்ப ஹைட்டாக தெரியுதுங்க. ஒவ்வொரு சக்கரமும் வந்து ஒவ்வொரு மனிதரை விட கொஞ்சம் ஹைட்டான சக்கரமாக தாங்க இருக்குது. மொத்தம் வந்து 6 வீல் இருக்குதுங்க. 4 வீல் வெளிப்புறமாகவும் 2 வீல் வந்து உள்பக்கமாகவும் வந்து இருக்குதுங்க. அந்த சப்போர்ட்டுக்கு வேண்டி கிட்டத்தட்ட இந்த தேரை திருப்புறதுக்கு வந்து சன்னக்கட்டைகள் ஏகப்பட்ட கட்டைகள் வேணுங்க. இந்த முக்கோண ஷேப்பில் இருக்கிற இந்த கட்டைகளை வச்சு தாங்க வந்து தேரை வந்து திருப்புவாங்க. ஸோ இப்போ வந்து தேர் இழுக்கிறதுக்கு பக்தர்கள் எல்லாமே ரெடி ஆகிட்டாங்க. இவர் நம்மளுக்கு தெரிஞ்சவருங்க, ஜவஹர் அண்ணன் மற்றும் நாச்சியார் அக்கா, இவங்க 2 பேரும் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க. இதுதாங்க கிழக்கு கோபுர வாசல்லிருந்து நம்ம வெளியே வரக்கூடிய அந்த பகுதி. இந்த பகுதியிலிருந்து பக்தர்கள் திருத்தேரை வடம் பிடிச்சி இழுக்கிறதுக்கு வேண்டி எல்லாருமே வந்து சாமி அம்மனை கும்பிட்டு இப்போ வெளியில் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. மூலவரை கும்பிட்டு இப்போ உற்சவர் அன்னையை கும்பிட்டு இந்த தேரை வடம் பிடிச்சி இழுக்கிறதுக்கு வேண்டி இந்த பக்கம் வந்திருக்கிறாங்க. பாருங்கள், தீபாராதனை காண்பிக்கப்பட்டு அடுத்ததாக வந்து இப்போது திருத்தேரில் வந்து சிறப்பாக பூஜை செஞ்சு அந்த திருத்தேரை வந்து இப்போ வடம் பிடிச்சி இழுக்கிறதுக்கு எல்லாருமே ரெடி ஆயிட்டாங்க. அன்னை நம்ம எல்லாம் காக்கும் அன்னை அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் திருத்தேரில் எழுந்தருளியிருக்கும் அழகே அழகுங்க. பாருங்க, 3 கலசங்களுடன் சிறப்பான அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய அந்த திருத்தேர் பொதுமக்களின் ஆரவாரத்தோடு சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அந்த சிறப்பான தேரில் நமது அன்னை அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்னும் சில நிமிடத்துளிகளில் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த திருத்தேர் பவனி வரும் காட்சியை நம்ம பார்க்கலாங்க. பக்தர்களின் புடைசூழ இப்பொழுது திருத்தேரானது பவனி வருவதற்கு தயாராகிருச்சுங்க. எல்லாருமே சன்னக்கட்டை மற்றும் அந்த குறுக்க போடக்கூடிய அந்த கட்டைகள் வந்து ரெடியாக இருக்குதுங்க.
இப்போ தேர் இழுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இதோ பாருங்கள், இதுதானுங்க சன்னக்கட்டை. இந்த கட்டை வந்து ஒரு சைடு வந்து கானூர் பகுதியை சார்ந்தவர்களும், மற்றொரு சைடில் வந்து காளிபாளையம், குறும்பபாளையம் மற்றும் இன்னும் ஒரு ஊர் சொன்னாங்க. அந்த 3 ஊர்களை சேர்ந்த நபர்களும் இந்த சன்னை போடுறதுக்கு வந்து அவங்க பாரம்பரியமாக வந்து அவர்களுடைய வம்சாவளிகள், அந்த ஊரை சேர்ந்தவர்களினுடைய வம்சாவளிகள் இந்த பணியை மேற்கொள்கிறார்கள். பாருங்கள், இப்போ சன்னை போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சன்னக்கட்டை போட்டு இது மேலே எல்லோரும் பசங்க பாருங்கள் ஏறி ஆடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதில் ஏறி எல்லோரும் குதிக்கின்ற பொழுது அதன் மூலிமா கிடைக்கிற விசையில் தானுங்க தேரானது நகரப்போகுது. ஒரு சில இடங்களில் ஜனங்கள் வந்து மக்கள் வந்து அந்த வடக்கயித்தை பிடிச்சி இழுத்தாலும் அப்பவும் அந்த குறுக்கே வந்து கட்டை கொடுத்துருப்பாங்க. அது எதுக்குன்னா வந்து அந்த தேரை திருப்புறதுக்கு வேண்டி. அந்த மாதிரியான சமயங்களில் வந்து இவர்களுடைய உதவி கண்டிப்பாக தேவைப்படும். இந்த தேரை நகர்த்தக்கூடிய அந்த பணியை வந்து இவங்க தாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சில கோயில்களில் இருக்கிற தேருக்கு வந்து புல்டோசர்னு சொல்லக்கூடிய அந்த இயந்திரத்தை பயன்படுத்தி தள்ளுவாங்க, டிராக்டரை பயன்படுத்தி தள்ளுவாங்க. நமது மாரியம்மன் திருக்கோயிலில் வந்து இந்த சன்னை போடுறவங்க வச்சு தாங்க தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், பொதுமக்கள் எல்லாருமே வந்து சிறப்பாக வழிபாடு செஞ்சு இப்போ தேர் இழுக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. தவில் மற்றும் நாதஸ்வர கலைஞர்களின் இசை வாக்கியத்தோடு இந்த திருத்தேர் பவனியானது இப்போ சிறப்பாக நடைபெற இருக்குதுங்க. காவல்துறையினர் சிறப்பாக பாதுகாப்பு பணியை மேற்கொண்டிருக்கிறார்கள். அன்னையின் திருத்தேரானது பக்தர்களின் ஆரவாரத்துடன் இப்பொழுது பயணிக்க தயாராகிடுச்சுங்க. பாருங்கள், எல்லாருமே வந்து இப்போ வடக்கயித்தை பிடிச்சி இப்போ ரெடியாக இருக்கிறாங்க. நான் இங்கே கோயிலில் பார்த்த இது இல்லை, எல்லாருமே வந்து அம்மனை வழிபடுறதுக்கு வந்து இப்போ எல்லாருமே ரெடியாக நின்றுட்டுருக்குறாங்க. அதே மாதிரி ஒரு சில இடங்களில் வந்து பக்தர்களின் தாகம் தீர்க்க ரோஸ் மில்க் மற்றும் பாதாம் மில்க் இங்கே பாருங்கள் எல்லோரும் கையில் வச்சுருக்கிறாங்க. அந்த மஞ்சள் கலரில் இருக்கிறது வந்து பாதாம் மில்க்குங்க. இது ஒரு சில பகுதிகளில் கொடுத்தாங்க.
நம்ம செல்லாண்டியம்மன் ஸ்கூல், அந்த ஸ்கூலில் சார்பாக வந்து நம்மளுடைய வாகனத்தில் பக்தர்களுக்கு இலவசமாக நீர்மோர் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறதுங்க. இந்த செல்லாண்டியம்மன் ஸ்கூலுங்கிறது வந்து இப்போது SEA C school அப்படின்னு வந்து பேர் மாற்றிருக்குதுங்க. இருந்தாலும் கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இலவசமாக நீர்மோர் வழங்கும் சேவையை செல்லாண்டியம்மன் மற்றும் அந்த சி ஸ்கூல் அவர்களுடன் இணைந்து நம்முடைய ஸ்ரீ சரஸ்வதி டிரான்ஸ்போர்ட்ஸ் வந்து சிறப்பாக ஈடுபட்டிருக்குதுங்க. இப்போது அன்னையின் திருத்தேரானது இப்போ பயணிக்க ஆரம்பிச்சிருதுங்க. திருத்தேரில் அன்னை தற்பொழுது பவனி வந்து கொண்டிருக்கிறார். இப்போ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இடையில வந்து இருக்கிற மின்கம்பங்களில் நீங்கள் இந்த சைடு பார்த்தா தெரியும், இந்த மின்கம்பங்களில் இருக்கிற அந்த மின்கம்பிகளை எல்லாத்தையுமே வந்து மின்வாரிய ஊழியர்கள் அப்பப்போ வந்து அகற்றி அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மறுபடியும் செட் பண்ணிடுவாங்க. தேர் வந்து இந்த பக்கம் அந்த மின்கம்பத்தை தாண்டி வந்ததுக்கப்புறமா வந்து திருப்பி செட் பண்ணிடுவாங்க. இப்போ திருத்தேர் வந்து பாருங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ திருத்தேர் வந்து ரெண்டாவது முக்கு இருக்குதுங்க தெம்பரம் பகுதியில். அந்த ரெண்டாவது முக்கை வந்து இப்போது ரெண்டாவது முக்கில் திரும்ப இருக்குதுங்க. பக்கத்துலேயே வந்து அந்த விளையாட்டு பொருட்காட்சிக்கு உரிய விளையாட்டு பொருட்கள் எல்லாமே வந்து அந்த பக்கம் வச்சுருக்கிறாங்க. இப்போ திருத்தேர் வந்து அந்த ரெண்டாவது வளைவில் வந்து இப்போ திரும்ப இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ரெண்டாவது திருப்பத்தில் வந்து திரும்புறதுக்கு ரெடி ஆயாச்சுங்க. பாருங்கள், அந்த சன்னை ஏறுற ஆளுகள் வந்து சன்னை ஏறி இப்போது தேரை நகர்த்திட்டு இருக்கிறாங்க. இப்போ திருத்தேர் வந்து ரெண்டாவது முக்கு பகுதிக்கு வந்துருச்சுங்க. ரெண்டாவது திருப்பத்தில் வந்து இப்போது திரும்ப விரிக்கிறது. வழக்கமாக வந்து இந்த பகுதியில் திருப்புறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகுங்க. பாருங்கள், இன்னொரு வீட்லேயுமே வந்து இப்போது அந்த பாதாம் மில்க் வந்து எல்லாத்துக்குமே பக்தர்களுக்கு இலவசமாக கொடுத்துட்டுருக்குறாங்க. நம்மளும் வாங்கி குடித்தோம், நல்லா இருந்துச்சு. இப்போ ரெண்டாவது திருப்பத்தில் திருத்தேரானது திரும்ப இருக்குதுங்க. இந்த திருப்பத்திலையும் திருப்பும் பொழுதும் திரும்புறதுக்கு வந்து அந்த கட்டைகளை போட்டு போட்டு தாங்க திருப்புவாங்க.
இதுவே வந்து திருவாரூர் தேர் வந்து இதே இதில் வந்து அந்த புல்டோசரை வச்சு கிரீஸ் எல்லாம் தடவி பிளேட்டை போட்டு கிரீஸ் எல்லாம் தடவி திருப்புவாங்க. நம்ம கோயில் தேர் வந்து இந்த பாருங்கள், அந்த கட்டையை போட்டு தாங்க திருப்பிட்டு இருக்கிறாங்க. இப்போது கோயில்பாளையம் ரோடு பகுதிக்கு வந்தாச்சுங்க. கோயில்பாளையம் ரோடு பகுதியை வந்து இப்போ திருத்தேரானது கிட்டத்தட்ட வந்து சேர்ந்துருச்சுங்க. இன்னும் சில நிமிடத்துளிகளில் வந்து இங்கே அடைஞ்சிருங்க கோயில்பாளையம் ரோட்டில். என்னென்னா இடையில ஒரு சின்ன இடையூறு ஆகி போச்சுங்க. என்னென்னா திருத்தேர் சக்கரம் வந்து ஒரு சிறிய அளவில் வந்து மண்ணில் லைட்டாக பதிஞ்சிருச்சுங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த சக்கரம் தான். அதை திருப்புறதுக்கு வந்து அதை அந்த இடத்துலேருந்து எடுக்கிறதுக்கு வேண்டி அந்த பொக்லைன் இயந்திரம் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த பொக்லைன் இயந்திரத்தின் உதவியோடு வந்து இப்போது திருத்தேரப்ப நகர்த்திருக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பாருங்க, சன்னக்கட்டை போட்டு இப்போது சன்னக்கட்டையில் நகர்த்துறாங்க. அப்படி சன்னக்கட்டையில் வந்து முடியாத பட்சத்தில் ஜேசிபி உதவியோடு வந்து இந்த திருத்தேரை வந்து நகர்த்த போகிறாங்க. பாருங்கள், ஜேசிபியும் ரெடியாக இருக்குது. இந்த ஒரு பகுதியில் இருந்து வந்து அது அந்த லைட்டாக வந்து வீல் பதிஞ்சிருச்சுங்க. இங்கே பாருங்கள், அம்மனுக்கு வந்து குலவை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் இந்த திருத்தேர் நகர்ந்து வரக்கூடிய காட்சிகள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போது அந்த திருத்தேரை வந்து நல்லபடியாக ஜேசிபியின் உதவியோடு இப்போது இங்கே கோயில்பாளையம் பகுதிக்கு, கோயில்பாளையம் ரோடு பகுதிக்கு வந்து கொண்டு வந்து சேர்த்தியாச்சுங்க. பாருங்கள், இப்போ நில ஒளியில் திருத்தேரானது இந்த கோயில்பாளையம் சாலை பகுதியில் வந்து சிறப்பாக வந்து நிலை நிறுத்தியிருக்கிறாங்க. இது இத்துடன் இந்த திருத்தேரை வந்து நிலை நிறுத்தியாச்சுங்க. இப்போ வந்து மூணாவது நாளுங்க. மூணாவது நாளில் வந்து வெள்ளிக்கிழமைங்க. கிட்டத்தட்ட 11/4/2025 அந்த அன்னைக்கு வந்து இப்போ மூன்றாவது நாள் திருத்தேர் இழுப்பதற்காக இப்போ கோயில் நிர்வாகத்திலிருந்தும் மற்றும் மற்ற பெரியோர்கள் எல்லாரும் சேர்ந்து இப்போது திருத்தேருக்கு வந்துட்டாங்க. இந்த திருத்தேருக்கு வந்து 24 மணி நேரமும் காவல்துறையினர் சிறப்பாக பாதுகாப்பு பணியை செஞ்சுருந்தாங்க. சிறப்பான முறையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினருக்கு நன்றிங்க. இதுதாங்க நம்மளுடைய நீர்மோர் வாகனம்.
பாருங்க, கோயில்பாளையம் சாலையிலிருந்து இப்போ மூன்றாவது நாள் 11/4/2025 மாலை சரியாக ஒரு 4 மணிக்கு மேலே இருக்குங்க. 4 to 4:30 மணி அளவில் வந்து இப்போ திருத்தேரை வந்து இழுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பொதுமக்கள் எல்லாருமே வந்து கரெக்டாக அந்த டைமுக்கு ஆஜராகிறாங்கன்னு வைங்களேன். மற்ற டைமில் இருக்கிறத காட்டிலும் அந்த தேர் இழுக்கக்கூடிய அந்த டைமுக்கு வந்து எல்லாருமே கிட்டத்தட்ட அனைத்து பகுதிகளிலிருந்தும் பக்தர்கள் வந்து சேர்ந்துடுறாங்க. இப்போ வந்து திருத்தேர் வந்து நிலைநிறுத்தும் அந்த பகுதிக்கு கிட்டத்தட்ட அசைந்தாடி வந்து கொண்டிருக்கிறதுங்க. பக்தர்களின் புடைசூழ பக்தர்களினுடைய ஆரவாரத்தோடு இப்போது திருத்தேர் வந்து நிலையை அடைவதற்கு வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இடையில மழை பெஞ்ச காரணத்தால், இதாங்க மாரியம்மன் கோயில் கோபுரம். இடையில மழை பெஞ்ச காரணத்தால் கொஞ்ச நேரம் திருத்தேர் இழுக்கிறது வந்து கொஞ்சம் தடைப்பட்டதுங்க. இருந்தாலும் மழை நின்ற பின்பு இப்பொழுது வந்து திருத்தேரானது நிலையை அடைவதற்கு கிட்டத்தட்ட வந்துருச்சுங்க. பாருங்க, இப்போ அந்த கட்டை சிக்கிருச்சுன்னு சொல்லிட்டு சம்டி வச்சு அடித்து எடுக்கிறாங்க. இப்போ திருத்தேர் வந்து நிலையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சில நிமிட துளிகளில் திருத்தேரானது வந்து இங்கே நிலையை அடைந்துவிடும். மூன்றாம் நாள் திருத்தேரில் அன்னை சிறப்பாக பக்தர்களுக்கு காட்சியளித்து கொண்டிருக்கிறார். இந்த திருத்தேர் இழுத்துட்டு வரும்போதுங்க இந்த பழங்களெல்லாம் வந்து சூறை விடுவாங்க. பழங்களை வந்து திருத்தேர் மேலெல்லாம் வீசுவாங்க. இதுதானுங்க கொங்கு வேளாள கவுண்டர்களினுடைய அந்த அறக்கட்டளையின் சார்பாக இருக்கிற மண்டபம் பக்கத்துலேயே. இப்போ அந்த திருத்தேர் நிலையை நோக்கி திருத்தேரானது வந்துக்கிட்டு இருக்குதுங்க. கிட்டத்தட்ட நம்ம அங்கே நிலையை அடைவதற்கு நெருங்கியாச்சு, வந்தாச்சுங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு சில செகண்டு தானுங்க திருத்தேர் வந்து நிலையை அடைவதற்கு. பாருங்க, மங்கள வாத்தியங்கள் முழங்க அன்னையின் திருத்தேரானது இப்பொழுது நிலையை அடைவதற்கு வந்து கொண்டிருக்கிறது. சன்னக்காரர் வந்து சன்னை போட்டு இப்போது திருத்தேரை வந்து கரெக்டாக நிலைக்கு கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
பக்தர்கள் இந்த டைமில் வந்து இடையில மழை பெஞ்ச காரணத்தால் ஒரு சிலர் வந்து ஒரு சில பகுதிகளில் போய் தங்கி இருந்துட்டாங்க. இருந்தாலும் மழை நின்ற பின்பு எப்பவும் போல் வந்து கூட்டம் அதிகமாக வந்துச்சுங்க. இப்போ திருத்தேர் வந்து கிட்டத்தட்ட நிலையை அடைஞ்சாச்சு. இன்னும் ஒரு சில வினாடிகளில் திருத்தேர் வந்து நிலையை அடைஞ்சிருச்சுங்க. சிறப்பாக வெற்றிகரமாக அன்னையின் திருத்தேர் வந்து இப்போது நிலையை அடைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேங்க. நிலையை சிறப்பாக அடைஞ்சாச்சுங்க. அன்னைக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு திருத்தேரானது இனிதே சிறப்புடன் நிலைநிறுத்தப்பட உள்ளதுங்க. அன்னை மாரியம்மன் தாயே போற்றி, அகிலங்களை காக்கும் அன்னையே போற்றி, ஓம் சக்தியே போற்றி, பராசக்தியே போற்றி, ஆதிசக்தியே போற்றி, அனைத்திற்கும் முதலான அன்னையே போற்றி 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 போற்றி. சிறப்பு.